மகாஜனங்களே, இன்றைய தினம் நமது சிவன் கோவிலிலே பிரதோஷ பூஜையானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அதனால் இந்த பிரதோஷத்திற்கு சுக்கிர பிரதோஷம் என்று பெயர். சுக்கிரன் வந்து சிவபெருமானை பார்த்து வணங்கக்கூடிய ஒரு நாளாக இது கருதப்படுகிறது. சுக்கிரன் என்பவர் நவகிரகத்திலே உள்ள ஒரு தெய்வம். ஒவ்வொரு கிழமையும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வரும்பொழுது சந்திர பகவான் வந்து வழிபடுகிறார். செவ்வாய்க்கிழமை வரும்போது அங்காரகன் வந்து வழிபடுகிறார். புதன்கிழமை வரும்போது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகமானது சிவபெருமானை பார்த்து வணங்குகிறது. வியாழக்கிழமை குரு பகவான் வந்து சிவபெருமானை பார்த்து வணங்குகிறார். அதே போல் இன்று சுக்கிரன் வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை வரும்போது உங்களுக்கு தெரியும், சனி மகா பிரதோஷம்னு சொல்றது. அன்றைய தினம் எல்லா கடவுளுமே பிரதோஷ காலங்களில் நந்தியம் பெருமானினுடைய உடம்புல வந்து அமர்ந்து சிவபெருமானை வணங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சனி பிரதோஷம் மிக உன்னதமானது. சனி பகவான் சிவபெருமானை பார்த்து வணங்கக்கூடிய நாள். ஞாயிறு என்பது சூரிய பகவான்.
விநாயகர் இவங்கெல்லாம் வந்து சிவபெருமானை பார்த்து வணங்கக்கூடிய ஒரு நாள். இப்படி ஒவ்வொரு நாளும் பிரதோஷம் வரும்போது அந்த தெய்வம் வந்து சிவபெருமானை பார்த்து வணங்குறதா ஒரு ஐதீகம் அது சொல்லப்படுகிறதுபடி. அதே போன்று பார்த்தீங்கன்னா நேற்றிலிருந்து 6 மாத காலம், இனிமேல் தை மாசத்திலிருந்து ஆனி 30 முடிய உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். உத்தராயண புண்ணிய காலம்னா சூரிய பகவான் தெற்கிலிருந்து மெதுவாக நகர்ந்து வடக்கு நோக்கி செல்வார். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய பகவான் வந்து வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பிப்பார். நேற்றிலிருந்து ஆரம்பம். மகர சங்கராந்தி என்பது மகர ராசிக்கு சூரிய பகவான் இடப்பெயர்ச்சி செய்கிறார். அப்படி வரும்போது ஒரு வடக்கமாக வருவார். அதனால் நமக்கெல்லாம் இனிமே ஒரு ஏற்றமான காலம். வடக்கு என்பது விசேஷமாக சொல்லப்படக்கூடிய ஒரு திசை, நமக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் நேற்று வைக்கக்கூடிய பொங்கல் வந்து சூரிய பொங்கல். சூரியனை நாம் வழிபட வேண்டும். சூரியன் இல்லாவிட்டால் இந்த பூமியில எந்த உயிரினங்களும் வாழ முடியாது, கஷ்டம். நமக்கு 4-5 நாள் சேர்ந்து மழை பெஞ்சதுனாவே நம்மளால தாங்க முடியல. இந்த மழை போய் எப்போ வெயில் அடிக்குமோன்னு காத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல வெயில் நல்லா வரும்போது இந்த வெயில் முடிஞ்சு எப்போ இதமான ஒரு சூழல் வரும். இப்படி குளிர்ச்சும், அதாவது தட்பமும் வெப்பமும் மாறி மாறி வர்றது. தட்பம் அப்படின்னா குளிர்ச்சி, வெப்பம்னா சூடு. இது ரெண்டும் மாறி மாறி வரக்கூடிய காலங்கள். இது 6 மாத காலங்கள், அது 6 மாத காலம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் 3 மாதம் குளிராக இருக்கும், 3 மாதம் கடும் வெப்பமாக இருக்கும். அதனால் நேற்று சூரிய பொங்கல், இன்னைக்கு மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமானது. ஏன் பிரதோஷத்தன்னைக்கே மாட்டு பொங்கல் வருது. அதனால் இன்னைக்கு நாம் பூஜை பண்ணுறதும் சொல்கிற மாதிரி சிவபெருமானினுடைய வாகனமான நந்தியம்பெருமான். நமக்கு தெரியும் நந்தியம்பெருமான் உருவம் எப்படி இருக்கும், அந்த மாட்டு வாகனம் அப்படிங்கிற அந்த வாகனத்தை போலவே நந்தியம்பெருமான் இருக்கிறார். அதனால் இன்னைக்கு அது வர்றது ரொம்ப விசேஷம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது, மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமானது, இதெல்லாம் சேர்ந்து வருது. சுக்கிரன் வந்து இன்னைக்கு வழிபடக்கூடிய நாள்னு சொன்னேன். அதனால் இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமான நாம் எந்த ஒரு பிரதோஷமாக இருந்தாலும் என்னைக்கு வந்தாலும் சரி, அது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னைக்கு வந்தாலும் நாம் பிரதோஷ காலத்தில் அந்த பிரார்த்தனையை நாம் இது நந்தியம்பெருமான்கிட்ட வச்சோம்னா அந்த நந்தியம்பெருமான் அதை கொண்டு சிவனிடத்தில் சேர்த்து அதுக்கு வேணுங்கிறத செய்வார் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. காதில் எதையாவது சொல்லுவோம்.
எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், எங்கள் பையனுக்கு வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரணும். இதெல்லாம் நம்ம நந்தியம் பெருமான் காதில் சொன்னால் அவர் கொண்டு சிவனிடத்தில் சேர்ப்பார் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்றைக்கு விசேஷமான ஒரு நாள். நாம் எல்லாரும் இந்த பிரதோஷ காலத்தில் இந்த நந்தியம் பெருமானை வழிபட்டு சிவபெருமானையும் வழிபட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த கோரிக்கையெல்லாம் வைப்போம். அந்த கோரிக்கையெல்லாம் நல்லபடியாக ஆண்டவன் நிறைவேற்றுவார்ங்கிற நம்பிக்கை நமக்கு ஒவ்வொரு நாளும் உண்டு. ஒவ்வொரு விசேஷங்கள்லையும் அதான் நாம் சொல்கிறோம். அதை நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்தது அமாவாசை ஞாயிற்றுக்கிழமைக்கு எல்லாருக்கும் உண்டான அமாவாசை அது. அதனால் அந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமைக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமைக்கு அமாவாசைன்னா அம்பாளுக்கு விசேஷ பூஜை சாயந்தரம் 5 மணிக்கு மேலே நடக்கும். வர்றவங்க வந்து சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய காசி விசாலாட்சி அம்பாளுக்கு சிறப்பு ஒரு பூஜையானது செய்வோம். அதனால் அன்னைக்கு வர முடிஞ்சவங்க வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ.
चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्न उपशान्तये। ॐ भूः ॐ भुवः ॐ सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ आपः ज्योतिरसः अमृतं ब्रह्म भूर्भुवस्वरो ममोपात्त समस्त दुरितक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं शिव शिव शिवशम्भो आज्ञाय प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वते मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बोद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्यां शताब्दे अस्मिन् वर्तमाने विपकारिके प्रभवादीनां षष्ट्यादा षष्टिसंवत्सराणां मध्ये श्री विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे मकरमासे कृष्णपक्षेऽध्यायां पुण्यतिथौ वासरः मृगवासर संयुक्तायां त्रयोदश्यायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकलविशेषेण विशिष्टायाम् अस्यां जन्मनक्षत्रे जन्मरासौ जातस्य नामनक्षत्रे नामरासौ जातस्य शुभनक्षत्रे कृष्णपक्ष प्रदोष भक्तர்கள் नामधेयस्य सककुटुम्बानां क्षेमस्थैर्ये वीर्य विजय आयुर् आरोग्ये ऐश्वर्याभिवृद्धि।
சத்சந்தான சௌபாகிய இஷ்டகாமியார்த்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரகாணாம் நட்சத்திராணாம் சகலதோஷபீடா நிவாரணார்த்தியர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திர சித்தியர்த்தம் ஆயுள் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தகாமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் வித்யா தொழில் வியாபார காரிய அனுகூல சித்தியர்த்தம் சீக்கிரமேவ உத்தியோக விவாக புத்திரபாகிய சித்தியர்த்தம் சீக்கிரமேவ சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் தனம் தானியாதி அபிவிருத்தியர்த்தம் நந்திகேஸ்வரமூர்த்தி பிரசாத சித்தியர்த்தம் நந்திகேஸ்வரமூர்த்தி பாதாரவிந்த யோக ஸ்தோத்திர பில்வதல பூஜா மத்திய கரசே. ஓம் பவஸ்வதேவ சுதாய நமः. ஓம் சர்வஸ்வதேவ சுதாய நமः. ஓம் ஈசானஸ்வதேவ சுதாய நமः. ஓம் பசுபதோர்தேவஸ்வதேவ சுதாய நமः. ஓம் உக்ரஸ்வதேவ சுதாய நமः. ஓம் ருத்ரஸ்வதேவ சுதாய நமः. ஓம் பீமஸ்வதேவ சுதாய நமः. ஓம் மகரோம் சம்பவேஜ நமः. விநாயகனே நமः. சந்திரசேகராய நமः. வாமதேவாய நமः. விரூபாட்சாய நமः. கபர்தனே நமः. நீலலோகிதாய நமः. சங்கராய நமः. சூலபாரணே நமः. கத்வாங்கனே நமः. விஷ்ணுவல்லபாய நமः. சிவவிட்டாய நமः. அம்பிகாநாதாய நமः. ஸ்ரீகண்டாய நமः. மகாதேவாய நமः. நந்திகேஸ்வரமூர்த்தி நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமினே நமः. நந்திகேஸ்வரமூர்த்தி நமः. நானாவித பரிமளபத்ர
கொடுக்கும்போது எல்லாரும் நீங்கள் பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். அது ஒரு விசேஷமானது தான் வரேன்.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணி மாமத்வாய லோபகாரம் நைவேதயாமி.
இல்லை, வரைக்கும் வாங்கிடுங்க, அப்புறமா வந்து கேட்கலாம். கொடுங்க கொடுங்க. மெதுவா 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 வாங்க, மெதுவா வாங்க.
எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்கலாமா? ஓம் ராஜாதிராஜாய நம சிவாய. இந்த பொங்கல் வீட்டு பொங்கல் வைக்கிறோமா இல்லையா? நேற்றுக்கு வீட்டு பொங்கல், அதான் சூரிய பொங்கல். இன்னைக்கு மாட்டு பொங்கல், தெரியுதா? அதனால இன்னைக்கு என்ன நீங்க செய்யணும் அப்படின்னா, மாட்டு பொங்கல் மாட்டு வைக்கிறது. நேற்று சூரிய பொங்கல் வச்சிருக்கோம். அந்த சூரிய பொங்கல்ல கொஞ்சம் மிச்சம் வச்சிருந்தோம்னா, அந்த மிச்சம் வச்சிருக்கிற பொங்கலை இன்னைக்கு காலையில வெள்ளை பொங்கல் 3 உருண்டை, சர்க்கரை பொங்கல் 3 உருண்டை, அதே போல் இந்த மஞ்சள்ல கொஞ்சம் சாதத்தில் மஞ்சள் கலந்து, அதே வெண்பொங்கல்ல கொஞ்சம் மஞ்சள் கலந்தோம்னா அது மஞ்சள் சாதம் ஆயிடும். இதெல்லாம் கொண்டு போய் வச்சு ஒரு மஞ்சள் இலையில வைக்கணும். மஞ்சள் இலையில 3 வரிசையாக வைக்கணும். சர்க்கரை பொங்கல் 3, வெண்பொங்கல் 3, அப்புறம் அந்த மஞ்சள் பொங்கல் 3 தடவை வைக்கலாம். வச்சுட்டு கரும்பு கொஞ்சோண்டு வெட்டி வைக்கணும்.
கரும்பு துண்டு துண்டாக வெட்டி வைக்கிறது. வச்சு அங்கே ஒரு தேங்காய் பழத்தை உடைச்சி வச்சு அங்கே இருக்கக்கூடிய நம்ம கோயிலில் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டில் மாடியில் வச்சுக்கலாம். ஆனால் அது திறந்த வெளியில் தான் வைக்கணும். அப்படி மாடியில் கொண்டு வச்சு இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவனுங்க நல்லா இருக்கணும், அவனுங்க நல்லா இருந்தால் நாம் நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வைக்கக்கூடிய பொங்கல் காலையில் அது கணுப்பொங்கல் அப்படின்னு சொல்கிறது. கணுப்பொங்கல் அப்படிங்கிறது, கணுப்பொங்கல்னா நமக்கு தெரியும். அதாவது ஒரு கரும்பு இன்னொரு கரும்பும் சேர்ற இடம் இருக்கு இல்லையா, அது கணும்போம். அது ஒவ்வொரு நம்ம கணு பார்த்து வாங்குறோம், தெரியுதா? அந்த மாதிரி கணுங்கிறது சந்திப்பு அல்லது சேர்க்கைன்னு பொருள். அதனால் அது எதுக்காக இது வைக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் சூரிய பொங்கலுக்கு அடுத்த நாள் காலையில் வைக்கணும். காலையில் பனின்னு பார்க்கக்கூடாது. நீங்கள் குளிக்க வேண்டாம். குளிக்காமல் பல் விளக்கிட்டு முகம் கழுவிட்டு கை கால் அலம்பிக்கிட்டு நாம் இந்த இதை போய் மேலே மாடியில் வச்சுட்டு வந்து தான் திரும்ப குளிக்கணும். மாடியில் வச்சுட்டு வந்து குளிச்சோம்னா அது அந்த காக்கா குருவியெல்லாம் எடுத்துக்கும். அந்த உயிரினங்கள் அதை எடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கணுப்பொங்கல் வைக்கிறது. அது எதுக்காக வைக்கிறோம்னா, நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு. தெரியுதா? அண்ணன் தம்பியெல்லாம் இருப்பான், அவன் தான் நமக்கு கொண்டு என்ன கொடுக்குறான், சீர், பொங்கல் சீர் கொடுக்குறான். இது ஒவ்வொரு வருஷமும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கணும், அவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கணுப்பிடின்னு சொல்கிறது, கணு பொங்கல்னு சொல்கிறது. அதை நம்ம ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுட்டு வந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது நம்ம மாட்டு பொங்கலோடு நம்ம நடத்திக்கிறோம். மாட்டு பொங்கல் சாயந்தரம் ஆச்சுன்னா எல்லாரும் வயக்காட்டுக்கு போயிடுறோம். அது கொண்டாட வேண்டியது தான். மாடுக்கு நம்ம செய்ய வேண்டிய விசேஷமான ஒரு திருவிழா அன்னைக்கு. அதனால் அதை குளிக்காட்டி விட்டு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு பொங்கல் வச்சு ஊட்டி விட்டு கற்பூர தீபம் காட்டி வழிபாடு செய்கிறது விசேஷம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு காலம் பூரா வேலை பார்க்குறாங்க, அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது உங்களுக்கு தெரியும். சூரியன் இல்லைன்னா இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. மழையே பெஞ்சிட்டு இருந்தால் எல்லா உயிரினங்களும் அழிஞ்சு போயிடும். சூரியன் வெயில் பட்டது தான் அது நல்லா வளரும். அது மாதிரி மழையும் வெயிலும் மாறி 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 இருந்தால் தான் உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் நல்லா இருக்க முடியும். இது அதனால் இன்றைக்கி வைக்கக்கூடிய விசேஷமான ஒன்று காலையிலே வச்சுருக்கிறோம். அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இனி அடுத்த வருஷத்துலேருந்து நாம் அதை செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெண்பொங்கல், கொஞ்சம் சக்கரை பொங்கல், கொஞ்சம் மஞ்சள் சாதம், கொஞ்சம் கரும்பு துண்டு, ஊதுபத்தி, சூடம், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, இதெல்லாம் கொண்டு போய் உங்கள் வீட்டு மாடியிலேயே வச்சு நாம் சாமியை கும்பிட்டு எங்கள் கூட பிறந்தவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தெரியுதா? அது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு வேண்டி செய்துக்கலாம். சரி.
பிரசக்யசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே கமே காமான் காமகாமாய வைஸ்வமகாமேஸ்வரோவே ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. நந்திகேஸ்வரமூர்த்தி நமஹ. சுத்தி நந்திகேஸ்வரமூர்த்தி நமஹ.
கற்பூர நீராஞ்சனம் தர்சயாமி. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே ராஜ்யோ வா சன்சோமேன யஜத் தேவசுவ மேதானேஹி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகம் சபாஹ தயேவாஸ்மை தயேவான் பிரயச்சந்தி தேவசுவதாயா பவதி. மகாதேவாய நமஹ. நந்திகேஸ்வரமூர்த்தி நமஹ. ஓம் ஈசான சர்வ வித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மாஸ்து மதா சதாசிவோ மே. ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பொங்கல் வைப்பான். ஏன் அப்படின்னா சிவபெருமான் வந்து மகாலட்சுமிக்கு அண்ணன். அதனால என்னுடைய அண்ணன் வந்து நல்லா இருக்கணும், அவனுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி வந்து சிவன் கோயிலில் பொங்க வச்சு ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணுறது. நாமெல்லாம் பண்ணக்கூடாதா? பண்ணலாம்ல. அதை நமக்கு யாரும் சொல்கிறதில்ல, தெரியறதில்ல. அதான் விஷயம், ஒன்றும் இல்லை. ஆமாம், நம்ம வீட்டு பொங்கல் வைப்போம், மாட்டு பொங்கல் அடுத்த நாள் கறி நாள் விசேஷமாக முடிஞ்சு எல்லாம் ஊரை பார்த்து கிளம்பிட வேண்டியதுதான். இல்லைன்னா நம்மளும் பொங்கலை முடிச்சிட்டோம். வான்முகில் வளாது வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.